வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கர்நாடகா ஸ்பெஷல் Vangibath செய்யலாம். நம்மளது ஸ்டைல்லையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி செய்யலாம். அதுக்கு கத்திரிக்காய் உப்பு போட்டு எண்ணெயில் வறுத்து வச்சுக்கணும். அதே எண்ணெயில் வந்து இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் உளுந்து பருப்பு, கொஞ்சம் கடலை பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு பூண்டு, தட்டி வச்ச பூண்டு போட்டாச்சு. இப்போ இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும். இது பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்டைலில் ஈஸியாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி செய்யலாம். கர்நாடகா ஸ்பெஷலில் கொஞ்சம் வேறு மாதிரி செய்வாங்க. நம்ம ஈஸியாக கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். இப்போ துருவி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் மிளகா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அவங்க எல்லாத்தையும் வறுத்துட்டு அரைச்சிட்டு செய்வாங்க பவுட்ரை. நம்ம வந்துட்டு எல்லாம் பவுட்ராகவே வதக்குறோம், பவுட்ராக வதக்கி செய்கிறோம். அவங்க வந்து தண்ணி கர்நாடகாவில் வந்துட்டு எல்லாத்தையும் தனியாக எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துட்டு அரைச்சி செய்வாங்க. நம்ம ஈஸியாக சிம்பிளாக செஞ்சுக்கலாம். இப்போது நம்ம வேர்க்கடலை போட்டாச்சு. கொஞ்சம் சாப்பிடும் போது நறுக்கு நறுக்குன்னு கிடைக்கணுன்றதுக்காக கொஞ்சம் இனிப்புக்கு சர்க்கரையும் போட்டாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச கத்திரிக்காயையும் அதில் போட்டுடலாம். கத்திரிக்காயில் உப்பு போட்டு வறுத்துச்சுனால அதில் உப்பு இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது வதங்கிடுச்சு. இப்போ எனக்கு உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் சாதம் அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சிம்பிளான சுவையான நம்ம Vangibath ரெடி ஆகிடுச்சி. டேஸ்டியாக இருக்கும். நம்ம சடனாக செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். டக்குன்னு கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். கத்திரிக்காய் இதில் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி.